என்ன பாக்குறதுக்கு ஏமா இவ்வளவு தூரம் வெயில்ல வந்த?
பின்ன என்ன பாட்டி, இந்த வயசான காலத்துல நீங்க இப்படி கஷ்டப்படுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நான் யாரு? உங்க மக வைத்து பேத்தி தானே. நீங்களும் கிருஷ்ணனும் என் வீட்டுல வந்து தங்கினா என்ன?
பூங்கோத மக வைத்து பேத்தி வீட்டுல தங்கி சோறு திங்கிறத விட மக வைத்து பேரனுக்கு சோறு போட்டு காலம் தள்ளுறது மரியாதைன்னு நினைக்கிறேன். என் பேர விவரம் கட்டவனா இருந்தாலும் என் பேத்திய பத்தி ஒரே பெருமையா பேசுதே, அது போதும் எனக்கு ராசாத்தி.
சொன்னா கேட்கவே மாட்டீங்களே. நான் வரேன் பாட்டி.
ம்.
சின்ன பண்ண, நீங்க வெள்ளையும் சொல்லையுமா போட்டுக்கிட்டு மீசைய முறுக்கிட்டு நடக்கிற அழக பார்த்து நம்ம ஊர் பொண்டுகள்லாம் ஒரு மாதிரியா பாக்குற ஆளுங்க. இருந்தாலும் ஒரு பயங்கலந்த மரியாதை இருக்கு. ஏன் நட உட பாவனைகளை பார்த்து இந்த எட்டு தொட்டி பொண்ணுகளும் என்ன மொய் மொயின்னு வைக்கிறாள் உள்ள. என்னது நான் பாட்டு பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன், சின்ன பொண்ணு சத்தத்தையே காணா. சின்ன பொண்ண, சின்ன பொண்ண, அப்படி போதா சங்கதி? வாங்கு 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 வாங்கு. பண்ண, நேத்து நீங்க சொன்ன மாதிரி பூங்கோதை தான் உங்களுக்கு சரி சோடி
ஆமாடா, என்னோட தகுதிக்கும் அந்தஸ்துக்கும் சரியான ஜோடி இந்த பூங்கோதை தான்டா.
சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி இருங்க. இந்த விஷயத்தை நீங்க பூங்கோதை கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி நான் ஊர்ல போய் சொல்லிட்டு வந்துடுறேன். ஏன்னா நீங்க பூங்கோதைய பொண்ணு கேட்கறதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல எவனாவது பூங்கோதைய போய் பொண்ணு கட்டக்கூடாது பாருங்க, சொல்லிட்டு வந்துடுறேன்.
டேய் முண்டம் நில்லுடா. இதை ஏன்டா நீ போய் ஊர் முழுக்க சொல்லிக்கிட்டு? ஒரு பொம்பளை கிட்ட சொன்னா ஊர் முழுக்க சொன்ன மாதிரி தானே.
நம்ம ஊர் ஆல் இந்தியா ரேடியோ யாரு? இருக்கவே இருக்க கண்ணாத்தா. அடியே கண்ணாத்தா,
எவன்டா அவன்?
நான் தான் சோனமுத்து.
என்ன விஷயம்?
விஷயம் தெரியுமா?
என்னடா?
காத குடி அக்கா. பத்த வச்சிட்டல்ல. சின்ன பண்ண, நீங்க பூங்கோதைய கல்யாணம் பண்ணிக்க போற விஷயம் இந்த கிராமத்துக்குள்ள காட்டு தீ போல குப்புன்னு பரவி போயிருச்சு. இந்த விஷயம் பூங்கோதை காதுல உளுந்து சந்தோஷமா நேரா இங்க வர்றதுக்குள்ளர சட்டு புட்டுட்டு குளிச்சு ரெடியா இருங்க.
அடச்சே, எதமா தேட எரும மாட்டை குளிப்பாட்டுறவனெல்லாம் கொண்டாந்து என்ன தேய்க்க சொன்னா இப்படித்தான்.
எதமா தேய்க்கிறதுக்கு நான் பூங்கோதையா? என் தடவுளுக்கே சுக்கி புட்டாரு சின்ன பண்ண. சின்ன பண்ண, சின்ன பண்ண, சின்ன பண்ண, கொதிக்குது தண்ணி.
நல்லா தடவோட
தடவுறதா நம்ம கைவண்ட கலையாச்ச. சின்னப்படா கல்யாணம் பண்ண வருது.
யாரா
உங்க பூங்கோதே.
சின்ன பண்ண, உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு திரியுறீங்களாமே, என் கல்யாணத்தை பத்தி முடிவெடுக்க நீங்க யாரு?
இந்த சின்ன பண்ண யாரு எப்படி பட்டவன்னு இந்த ஊருக்கு நல்லாவே தெரியும். நான் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்கும் யாரோட சம்மதத்தையும் கேட்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லவே இல்லை. இந்த சின்ன பண்ண முடிவெடுத்தா எடுத்ததுதான்.
உங்க முடிவுக்கு நான் கட்டுப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. உங்களுக்கு மனைவி ஆகிறத என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது.
ஏன் எனக்கு என்ன குறைச்சல்? என்னை விட தகுதியான வேற ஒருத்தன் உனக்கு கிடைச்சிடுவானே?
எனக்கு புருஷனா வரப்போறவர் தகுதியை பத்தி தீர்மானிக்க வேண்டியது நான். ஊருக்குள்ள நல்ல மனுஷன்னு பேர் எடுக்க முடியாத ஒருத்தர் ஒரு பொண்ணுக்கு நல்ல புருஷனா எப்படி இருக்க முடியும்? உங்க முடிவை நீங்க மாத்திக்கிறது நல்லது.
என்னன்னா ஊரையே மிரட்டிக்கிட்டு இருந்தானே அந்த சின்ன பண்ண, பூங்கோதை கிட்ட நல்லா வகையா வாங்கி கட்டிக்கிட்டானாம, கேள்விப்பட்டீங்களா?
கேள்வி பட்டியாவா? நான் வாழ்க்கையிலேயே சந்தோஷப்பட்டதே அதை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம். டேய் மன்னாரு, பூங்கோத ஒரு பிடிவாதக்காரி. அவ சொன்னா எதையுமே மாத்திக்க மாட்டா. சின்ன பண்ணைய தூக்கி எறிஞ்சது தூக்கி எறிஞ்சதுதான். அவன் அவளை கட்டிக்கவும் முடியாம வெட்டிக்கவும் முடியாம நம்ம கண்ணு முன்னால நடு ரோட்ல அலைய போறான் பாரு. டேய் கிக்ரி, இங்க வாடா.
என்ன மைனரே, காலகாலத்துல கச்சேரி ஆரம்பிச்சிட்டீங்களா? காலையில இருந்து உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், கேட்கட்டுமா?
என்னடா?
இந்த வெட்டி பையன் வெட்டி பையன்னு சொல்றாங்கல்ல, அப்படின்னா யாரு?
டேய், இந்த ஊர்லயே வெட்டி பையன் நீ ஒருத்தன் தான்டா.
நான் ஒருத்தனா?
ஆமா.
அப்ப வேற யாருமே கிடையாதா?
டேய், இந்த ஊர்ல மாத்திரம் இல்ல, இந்த உலகத்திலேயே சல்லடை போட்டு தேடி எடுத்தாலும் உன்ன மாதிரி ஒருத்தன் கிடைக்க மாட்டான்டா.
நான் இல்லாம வேற ஒரு வெட்டி பையில இந்த ஊர்ல நான் காமிச்சேன்னா?
காமிக்கிறேங்கிற காட்டுறா பாக்கலாம்.
ஆ, என் பின்னாடி வா, உன் ஜாலதகளி கூப்பிட்டுக்க.
இப்படி கழிச்சிட்டாங்கடா. ஏண்டா கிக்கிரே, வெட்டி பயல காமிக்கிறான் காமிக்கிறான்னு தெரு தெருவா எங்களை அலைய வச்சிட்டேடா.
நான் ஒரு மனுஷன் நம்பி என் பின்னாடி பொல போல விட்டு விட்டு தெரு தெருவா அலைஞ்சி இல்ல, நீங்க தான்டா வெட்டி பயலுங்க, வெட்டி பயலுங்களா?
கும்பிடுறேன் தாத்தா.
வாடா கிக்கிரி, இன்னைக்கு என்ன கிறுக்குத்தனம் பண்ணிட்டு வந்திருக்க?
இன்னைக்கு காலையில இருந்து தெளிஞ்சிருச்சு தாத்தா. ஆமா, இன்னைக்கு காலையில இருந்து ஒரு வயல நான் பார்க்கல. இன்னைக்கு நான் மௌனம் விரதம் தாத்தா.
என்ன பேப்பர் படிக்க விடு.
ஏன் தாத்தா இப்ப பவுன் விலையெல்லாம் எப்படி விக்குது? ஒரு பவுன் நாலு ரூபா ஐம்பது காசுக்கு வித்ததெல்லாம் இப்ப அஞ்சு ரூபா பத்து காசு ஆயிடுச்சாமே. நெசமா?
வேர்வை சிந்த வேலை செய்யறவனுக்கே இந்த காலத்துல வயிறு நிறைய சோறு கிடைக்க மாட்டேங்குது. ஒரு வேலையும் செய்யாம வெட்டித்தனமா ஊரை சுத்துற நீ பவுனோலை பத்தி கேக்குறியா?
சரி அதை விடு. ஏன் தாத்தா உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒண்ணு கேட்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அது என்ன போட்டா? அது யாரோ ஒன்ன மாதிரி ஒரு தாத்தா யாரோ மீச வச்சவருக்கு என்னமோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அது என்னன்னு சொல்றியா?
அதுவா, நம்ம சின்ன பண்ணையோட அப்பா பெரிய பண்ண பரமசிவத்தோட போட்டோ. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊருக்குள்ள நுழைஞ்சி கலாட்டா பண்ணா நரம்படி நாகப்பங்கிற ஒரு பெரிய ரவுடி. அவனை புடிச்சு போலீஸ்ல கொடுத்தாரு அவரு. அதுக்காக அவரை பாராட்டி பொன்னாட போத்தி மெடல்லாம் கொடுத்தாரு முதலமைச்சர். அந்த போட்டோ அது. கிறுக்கு பையன் இதெல்லாம் போய் உங்ககிட்ட பேசிக்கிட்டு.
நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பிறக்கல. நான் பிறந்திருந்தேன்னா அந்த நரம்படி நாகப்பன நான் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருப்பேன்.
ஏ போட.
இந்த சின்ன பொண்ணை எதை சொன்னாலும் இந்த ஊர்ல ஒரு தடவை தான் சொல்லுவாங்க, அது உடனே நடந்துரும். ஆனா இந்த பூங்கோத விஷயத்துல அது பொய்யாயிருமோன்னு பயமா இருக்கு சின்ன பொண்ணு. நீங்க மட்டும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்காம போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஊர்ல ஒரு பயம் மதிக்க மாட்டான். என்ன இருந்தாலும் இவ்வளவு திமிரு கூடாதுங்க.
டேய்,
இது அதுக்கு ஏதோ உங்களை மாதிரி அந்த பொண்ணுக்கு தாய் தகப்பன் இல்லாகட்டியும் உங்க அளவுக்கு செல்வாக்கோட மதிப்போட மரியாதையோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பொண்ணு மேல நீங்க ஆசைப்பட்டு கட்டிக்கிட்டா அவ்வளவுதான் கட்டிக்குவேன்னு ஊரு பூரா சொல்லிவிட்டீங்க. அந்த பொண்ணு என்னடானா பலாருன்னு அரைஞ்ச மாதிரி முடியாதுன்னு சொல்லிவிட்டா. ம், போற போக்க பார்த்தா உங்களுக்கும் பூங்கோதைக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. பேசாம நீங்க அவ்வளவு மறந்துருங்க அப்படின்னு எவனாவது சொன்னா கூட என் மனசு தாங்காது. நடந்தா பண்ணைக்கும் பூங்கோதைக்கும் தான் கல்யாணம்.